உனக்காக வந்திருக்க, உனக்காக வந்திருக்க. உன் வாழ்க்கையில நல்ல வார்த்தைகள், எனக்கு வாழ்க்கையை நிம்மதி இல்லாம இருக்கே, எனக்கு சரி பண்ணி கொடுன்னு கேட்டது. சரி பண்ணி கொடுக்கணுமா? என் வாழ்க்கையை நல்லா வாழ வச்சு கொடுன்னு கேட்டதுக்கு வாழ வச்சு கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேடாத்தா. அதே போல திருத்தி கொடுன்னு கேட்டது திருத்தி கொடுக்கணுமா? திருத்தி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். அதே போல உடலுக்கு அடிக்கடி பாதிப்பு வந்துகிட்டு இருக்கு, எனக்கு சரியாகி கொடு. முதல்ல என் குடும்பத்துக்கு யாராவது ஏதாவது செஞ்சு வச்சிருக்காங்களா எனக்கு பார்த்து சொல்லுன்னு கேட்டதுக்கு. ஏன்னா ஒரு இடத்துல போய் பார்த்தப்ப செஞ்சு வச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு தீர்வு கிடைக்காம இருக்கு, அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா உங்க வீடியோவை பார்த்தோம், உங்களை இன்னொருத்தவங்களுக்கு சொன்னாங்க, அதனாலதான் உங்களை தேடி வந்திருக்கோம்னு வந்திருக்கேன். உண்மையான மகளே, சரி பண்ணி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். கண்டிப்பா சரியாகி கொடுக்குறேன். உன் வீட்டுக்குள்ள என்னுடைய பாதத்தை எடுத்து வச்சு பார்த்தா ஏதாவது தென்படுதா, எதுவும் பாதிப்பு இருக்கா? உன் தெய்வம் கட்டில இருக்கான்னு பார்த்தா உன் தெய்வம் வெளியில இருக்கு, உன் வீட்டுக்குள்ள இல்ல. சொல்ற வார்த்தை புரியல. அதே போல நல்ல வார்த்தைகள் உடல் ரீதியான பிரச்சனைக்கு அதையும் சரியாகி கொடுத்துறேன். அதே போல நீங்க தனியா வாழணும்னு ஆசைப்படுறீங்க, நடக்க மாட்டேங்குது. உண்மையான மகளே, செஞ்சு கொடுத்துருவோமா? அதே போல வருமானத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவோமா? ஏற்படுத்தி கொடுத்து திருத்தி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். வருமானத்தை கையிலையும் கொடுக்குறேன், மறந்துடக்கூடாதா? ஆனா பாதிப்பு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதாவது நல்ல வார்த்தை கேட்டு அது உண்மையா பொய்யான்றதா உண்மைதான். சொல்ற வார்த்தை புரியல. சரியாகி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். கண்டிப்பா நல்லா ஆக்கி கொடுத்துறேன், சரியாகி கொடுத்துறேன். அதே போல நீயும் இன்னும் இன்னொரு பிள்ளைக்காக வந்திருக்க, உன் பிள்ளைக்கு நல்ல வார்த்தை, அதாவது முன்னேற்றம் இல்லாம இருக்கு. அதே போல சொல் பேச்சு கேட்கறதுல ஒரு நிரந்தர வருமானத்துல உட்காரல, சொல்ற பிள்ளை உட்கார வச்சு கொடுத்தா ஒரு நல்ல காரியம் நடக்காம இருக்கு, அதையும் நடத்தி கொடுன்னு கேட்டது நடத்தி கொடுத்துருவோமா? அதே போல நல்ல வார்த்தை கேட்டு ஒரு சொத்து ஒண்ணு வராம இருக்குது, வாங்கி கொடுன்னு கேட்டது வாங்கி கொடுத்துருவோமா? கண்டிப்பா வாங்கி கொடுத்துறேன், மறந்துடக்கூடாது. அது மட்டும் இல்லாம நல்ல வார்த்தையை கைப்பிடிச்சு கண்டிப்பா மேல தூக்கிட்டு வரேன். உடல் பிரச்சனையை சரியாகி கொடுக்குறேன், உன் வீட்டையும் சுத்தம் பண்ணி கொடுத்துறேன், உன் குலதெய்வத்தை வீட்டுல வந்து உட்கார வச்சு கொடுக்குறேன். உட்கார வச்சு கொடுத்தா அப்புறம் மறந்துட மாட்டேன் தாயே, மறந்துட மாட்டேடா. வருமானத்தை முக்கியமா கையில கொடுக்குறேன், மறந்துடக்கூடாது. செஞ்சு கொடுத்தா அப்புறம் மறந்துட மாட்டேன். கனி கொடுங்க. இந்த படி நல்ல வார்த்தை கேட்டு இதை வீட்டுக்கு போகணும்னு ஒரு சூடத்தை ஏற்று வீட்டுக்குள்ள எல்லா இடத்துலையும் காட்டு. இதுல சூடத்தை ஏற்றணும், வீட்டுக்குள்ள எல்லா இடத்துலையும் காட்டணும். சொல்ற வார்த்தை புரியுதாடா மகளே? எனக்கு பதில் சொல்லணும். பக்கத்துல வா, நான் உன்னை பார்க்கல, உன் வீட்டுல நிக்கிறேன் இப்ப. நல்ல வார்த்தைகள் இதுல ஒரு சூடத்தை ஏற்றணும், உன் வீட்டுக்குள்ள காட்டணும், அதே போல எல்லா இடத்துலையும் காட்டணும். வீட்டு வாசல் முன்னானது வலதுபுறமா ஒரு முறை, இடதுபுறமா மூணு முறை, வலதுபுறமா ஒரு முறை, இடதுபுறமா மூணு முறை காட்டணும். இதை மூணு பங்கு அறுத்துக்கணும். உன்னை நிரசம் தண்ணியில் கலந்து மஞ்சள் குங்குமம் தடவி உன்னை நிரசம் தண்ணியில் கலந்து வீடு புறம் தெளிக்கணும். உன்னை வீட்டு வாசல் முன்னால் குங்குமம் தடவி வீட்டு வாசல் முன்னால புழிஞ்சு விட்டுறணும். ஒன்று இருக்கு இல்லையா, அதுல குங்குமம் தடவாம அதை தண்ணியில போட்டு குடிங்க எல்லாருமே. கனி விடுங்கய்யா. இதை படி இதை மஞ்சள் துணியால் முடிஞ்சு வச்சுக்க. பதினோரு ரூபா காணிக்கை உள்ள வச்சுக்க. பக்கத்துலேயே பதினோரு ரூபா காணிக்கை வச்சுக்க. விடாம கூட நாற்பத்தி எட்டு நாளைக்கு காலங்கள் வந்தாலும் பயப்படக்கூடாது. ஏன்னா உன் வீட்டில் இருக்க பிரச்சனைகளை அனைத்தையும் தீர்த்து வச்சு தரேன். உன் வீட்டு வாசல்ல வந்து நான் நிற்பேன். உன் குலதெய்வத்தை வீட்டுக்குள்ள இன்னைக்கே வர வச்சு தரேன். நான் சொன்னது செஞ்சிரு, மறந்துடக்கூடாதா. அதே போல நல்ல வார்த்தை வருமானத்தை உயர்த்தி கொடுக்குறேன். முக்கியமா நல்ல வார்த்தை உடல் பிரச்சனைக்கு இந்த கனியை கொடுக்குறேன், இதை பயன்படுத்தணும். இதை சாப்பிட்றதுலையும் குடிக்கிறதுலையும் பயன்படுத்தினா போதும். திருத்தி கொடுத்துறேன், வருமானத்தை கையில் கொடுக்க வச்சு தரேன். அதே போல நல்ல வார்த்தைகள் குடும்பத்தில் எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் முன்னேற்றம் ஏற்படுத்திக்க. அதே போல இடத்து காரியத்தை முடிச்சு கொடுத்துறேன். உங்க சொந்தமா உட்கார வைக்கிறேன்னு வாக்கு கொடுத்துருக்கேன். சொல்ற வார்த்தை புரியல, மறந்துடக்கூடாது. அதே போல நல்ல வார்த்தைக்கு பிள்ளைக்கு இன்னொரு பிள்ளைக்கு நல்ல காரியம் நடக்கணும்னு கேட்டவங்க நடத்தி கொடுத்துறேன். அது மட்டும் இல்லாமல் நல்ல வார்த்தை கைப்பிடிச்சு மேலே தூக்கிட்டு வர வச்சு தரேன். நானும் வந்து நிற்கிறேன். இதை பயன்படுத்திக்கங்க, உடலுக்கும் பயன்படுத்திக்க. இதை நிரசம் தண்ணியில் வந்து வீடு பண்ண தெரிச்சுக்க. மறந்துடக்கூடாது தாத்தா. போயிட்டு வாங்க.
எந்திரிச்சுக்க ஐயா, எந்திரிச்சுக்கடா ஐயா, எந்திரிச்சுக்கடா மானே, எந்திரிடா. நல்லா வார்த்தை உன் குடும்பத்துக்காக தான் வந்திருக்க, உனக்காக தான் வந்திருக்க. நல்ல வார்த்தை. உன் குடும்பத்துல முதல்ல நிம்மதி வேணும். முதல்ல நான் எடுத்த காரியங்கள் வெற்றி அடையாம நிற்கிறது, தோல்வியில நிற்கிறேன். எனக்கு அதாவது நான் பயணிக்கிற பாதை எனக்கு சரிதானா எனக்கு புரியல. நல்ல வார்த்தை எடுத்த காரியங்கள் எனக்கு வெற்றி அடையாம இருக்கு. முக்கியமா வருமானத்துல நல்ல வார்த்தை எவ்வளவுதான் முயற்சி எடுத்தாலும், அதாவது ஒண்ணுக்கு மூணு முயற்சி எடுத்தேன், மூணுலையுமே இன்னி அதாவது முழுமையடையாம நிற்குது. அதாவது ரெண்டு எனக்கு நம்பிக்கை இல்லை, ஆனா ஒன்னாவது எனக்கு இப்ப தொடங்கணும்னு ஆசைப்படுறேன், அதுல எனக்கு வெற்றி அடையுமான்னு கேட்டு வந்திருக்கேன். ஏற்படுத்தி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். அதே போல வருமானம் வெளியில நிக்குது, வாங்கி கொடுன்னு கேட்டு வந்திருக்கேன். வாங்கி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேடா. முக்கியமா நல்லா வார்த்தை கேட்டணும். அதாவது என் கூட பயணிக்கிறதுக்கும் எனக்கு சரியான ஆள் இருக்காங்களா இல்லையான்னு கேட்டு வந்திருக்கேன். அந்த சரியான ஆளை எனக்கு காட்டுன்னு கேட்டு வந்திருக்கேன். காட்டி கொடுத்து சரியாகி கொடுத்து, அதே போல உன் குலதெய்வத்தை கூட வர வச்சு கொடுத்து, உனக்கு பக்கபலமா பாதுகாப்பான்ட்டு ஓ உடலையும் சரி பண்ணி கொடுத்து, அதே போல முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுத்து, பிள்ளைகளுக்கும் நல்ல வார்த்தை நிரந்தரமான ஒரு பாதையை காட்டுறேன். அதே போல நல்ல வார்த்தையை நாவுல உட்கார்ந்து முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறேன். ஏற்படுத்தி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேடா. அதே போல வருமானத்தை வாங்கி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட இழந்து நிற்கிறேன், அதை நான் மீட்டு கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். மீட்டு கொடுத்துறேன், சரியாகி கொடுத்துறேன். அதாவது எவ்வளவு காலங்களில் எனக்கு இதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும், விடை கிடைக்கும்னு கேட்டு வந்திருக்கேன். மிஞ்சி போனா நல்ல வார்த்தை ஒன்றரை மாசத்துல இருந்து ஒரு மூன்றரை மாசத்துக்குள்ள உனக்கு ஒரு சரியான பாதையை காட்டி உட்கார வச்சு கொடுக்குறேன். தொழில கெட்டியா பிடிக்கிற அளவுக்கு மறந்துடக்கூடாது ராமனே, மறந்துடக்கூடாது. அது மட்டும் இல்லாம நல்ல வார்த்தையை வருமானத்தை வாங்கி கொடுக்குறேன். அதுக்கான காலம் ஆறு மாசத்துக்குள்ள உறுதியா முடிச்சு கொடுக்குறேன். ரெண்டு அதாவது நல்ல வார்த்தையை ரெண்டே ரெண்டு தான் மட்டும் முதல்ல வாங்கி கொடுக்குறேன். மறந்துடக்கூடாது ராமனே. அந்த ரெண்டு தான் பெரிய பெரிய காரியம். சொல்ற வார்த்தை புரியல, அதை நான் செஞ்சு கொடுக்குறேன். செஞ்சு கொடுத்தா அந்த அப்பனுக்கு ஆலயத்துக்கு ஏதாவது செய்யணும். நீ சொல்ற வார்த்தை புரியல. அது மட்டும் இல்லாம நல்ல வார்த்தை கேட்டு கண்டிப்பா நல்ல வார்த்தை உடல் பிரச்சனை இருக்கு, அதை நான் நீ கொடுக்குறேன். நீ கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேனா? தனி கொடுங்க இதை படி நல்ல வார்த்தை அதை நான் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டேனே.
எப்ப சாமி கிடைக்கும்?
நல்ல வார்த்தை கேட்டுக்கணும், அதுக்கான சரியான ஆளை காட்டுன்னு சொன்னேன்னு சொன்னேன். வார்த்தை கவனிச்சியா?
ம்.
சொன்னபடியே காட்டிடுறேன். அதான் ஒன்றரை மாசத்துல இருந்து மூன்றரை மாசத்துக்குள்ள உறுதியாக்கி கொடுத்துறேன்னு சொல்லிட்டேன். நிரந்தரமா செஞ்சு கொடுத்துருவோம். மறந்துடக்கூடாதாமானே. சரி, இதை நல்ல வார்த்தை உடலுக்காக கொடுத்துருக்கேன். சாப்பிட்றதுலையும் குடிக்கிறதுலையும் பயன்படுத்து, சாப்பிட்றதுலையும் குடிக்கிறதுலையும் பயன்படுத்தணும். எல்லாருக்கும் பிள்ளைகளுக்கு முதல் கூட கொடுக்கணும். கொடுக்க முடியும்ல? கொடுத்துருங்க. சாப்பிட்றதுலையும் குடிக்கிறதுலையும் மூணு பங்கு அறுத்துக்க, மூணு நாளைக்கு பயன்படுத்துங்க. இதை மஞ்சள் துணியால் குடிச்சு வச்சுக்க, பதினோரு ரூபா காணிக்க எடுத்துக்க, விடாம விளக்கு போடு. உன் குலதெய்வத்துக்கு பதினோரு ரூபா காணிக்க எடுத்துக்க, விடாம விளக்கு போடு. அதே போல நல்ல வார்த்தை வருமானத்தை வாங்கி கொடுக்குறேன்னு வாக்கு கொடுத்துருக்கேன். முக்கியமா நல்ல வார்த்தைகள் வெளிப்பயணம், வெளிப்பயணம் வேணுமா? வெளிப்பயணம்லாம் இருக்கு, உத்தரவு இருக்கு.
இல்ல, அது வாய்ப்பு வருது.
நல்ல வார்த்தை. நான் உனக்கு தொடங்குறதுக்கு மூணு விஷயம் தொடங்கினேன், ரெண்டு இதாகி போச்சு. ஒன்னு நீ முயற்சி எடுத்திருக்க, அந்த முயற்சியை ஏற்படுத்தி கொடுக்குறேன், உட்கார வச்சு கொடுக்குறேன்னு வாக்கு கொடுத்துட்டேன்டா. கவலைப்படாது. செஞ்சு கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அதாவது செஞ்சு கொடுத்துறேன், எனக்கு நான் உன்கிட்ட கேட்பேன், எனக்கு செஞ்சு கொடுத்துரு, மறந்துடக்கூடாதாமானே. அது மட்டும் இல்லாம வேற என்ன வேணும்? நீ என்ன கேட்குற? நான் தான் சொல்லிட்டேன்டா. எத்தனை தடவை திரும்ப திரும்ப சொல்லணுமா தொழில்னு?
நான் தனியா பண்றது.
நல்ல வார்த்தை கேட்டு சரியா செஞ்சு கொடுத்துறேன்டா, மறந்துடக்கூடாது ராமனே. மஞ்சள் துணியால முடிஞ்சு வச்சுக்கிறேன்னு பதினோரு காணிக்க எடுத்து உன் குலதெய்வத்துக்கு பதினோரு காணிக்க எடுத்து விடாமல போடணும். நாற்பத்தி எட்டு நாளைக்கு மறந்துடக்கூடாது. நாற்பத்தி எட்டு நாள் நீ தான் போடணும். அதே போல தினமும் ஒரு ஒரு ரூபா காணிக்க. இதுக்கு முன்னால சுத்தமான நல்லெண்ணெயால எலுமிச்சம்பழத்தால போடுங்க. வீட்டுல போடலாம். சொல்ற வார்த்தை புரியுதுல? இந்தாங்க, இதை இது கூட வச்சுறேன். தொழிலுக்காக வருமானத்துக்காக முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடு. கைப்பிடிச்சு தூக்கிட்டு வர்றேன். பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாடா, போயிட்டு வா.